Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குழம்பு சட்டியும் அதுக்கான ஒரு மூடியும் தான். மூடியெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மூடி, நல்லா திருத்தமாக அழுத்தமாகவும் இருக்கக்கூடியது. அந்த காலத்து பீஸ் அதெல்லாமே பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த வரும்பெல்லாம் வந்து மடக்கி விட்டு நல்லா அழுத்தமாக செஞ்சுருப்பாங்க. கிடைக்கும் போது நம்ம செட்டாக அந்த மாதிரி போடுறோம். யூஸ்வலாக எல்லா நேரமும் கிடைக்கிறது இல்லை. குழம்பு சட்டியும் அதே மாதிரி நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது தான். நல்ல அந்த காலத்தில் உள்ள ஒரு சட்டி, ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல வெள்ளிய பூச்சி எல்லாமே நல்ல தெளிவாக திருத்தமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி பேஸும் நல்லா மெழுகோடையே இருக்குது. நல்ல அகலமான சட்டி. சைஸ் பார்த்தோம்னா 3.5 இன்ச்சு ஹைட் வந்து 3.5 இன்ச்சுக்கு அகலம் வந்து 10.5 இன்ச்சு வரக்கூடியது. நல்ல பெரிய சைஸ், நல்ல அகலமாக உள்ளது. சட்டி வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. மூடி வந்து 900 தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு மோஸ்ட்லி செட்டாக கேட்குறவங்களுக்கு நம்ம செட்டாகவே கொடுத்துட்றது. 2900 ரூபா சட்டி, 900 ரூபா மூடி. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். உள்ள ஈயம் மட்டும் பழைய ஈயத்தில் இருக்குது. இந்த மாதிரி சின்ன தூக்கில் அந்த மாதிரி கைப்பிடி, மர கைப்பிடி வச்சு ரொம்ப வராது. அதனால நம்ம கண்டிஷன் உள்ள ஈயம் வந்து கொஞ்சம் முன்ன உங்களுக்கு பழைய ஈயத்தில் இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கண்டிஷனில் தாங்க வரும். நல்ல சின்ன சைஸில் ரொம்ப அவைலபிள் கிடைக்கிறது இல்லை. இது வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1200 ரூபா, 1200ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது சின்ன ஒரு பானை, அதுக்கான ஒரு முடி தான். டைனிங் டேபிளில் இப்போ இந்த ஒரு குழம்பு சட்டி போட்டோம் இல்லையா, அதெல்லாம் குழம்பு வச்சோம்னா குழம்பு வச்சுக்கலாம், அப்படியே டைனிங் டேபிளையும் எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி இது. இதுவும் ஏதாவது ஒரு சட்னி எல்லாம் எடுத்து வைக்க யூஸ் ஆகும். அந்த மாதிரி இதில் உள்ளது. மூடி வந்து ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. இதுவும் 1200 ரூபா. அந்த பானையும் அந்த மூடியும் சேர்த்து 1200 ரூபா. அடுத்தா பார்க்குறது ஒரு மினியேச்சர் செட்டு தாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கோவலை மாதிரி தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பீஸு, அதுக்கான ஒரு மூடி. அடுத்தா பார்க்குறது ஒரு சின்ன விளக்கு. அடுத்து பார்க்குறது ஒரு சின்ன கெண்டி. அது அடுத்ததாக திருகு குஜா, சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு திருகு குஜா. அடுத்த பார்க்குறது ஒரு சின்ன பாக்ஸு. பாக்ஸ்னால் உங்களுக்கு அழகாக ஒரு மூடி போட்ட ஒரு டப்பா, சின்ன சைஸு. ஆனால் இங்கே செட்டிநாடு சைடு செஞ்சது, அழுத்தமாக இருக்கும்.
கம்பி கொடுத்து சின்ன பீஸாக இருந்தால் கூட மேலே வரம்புலலாம் கம்பி கொடுத்து மடக்கி அழகாக அதுக்கும் ஈயம் பூசி அவ்வளோ அழுத்தமாக செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து செட்டி இங்கே காரைக்குடியிலே வர மினியேச்சர். மினியேச்சர்னால் எல்லா மினியேச்சரும் ஒரே மாதிரி இருக்காது. காரைக்குடியில் வரதெல்லாம் அழுத்தமாக இருக்கும், மினியேச்சர் செட்லேயே அழுத்தமாக இருக்கும். இது வந்து அதே இதுலேயே ஒரு சின்ன வாளி, சாம்பார் வாளி மாதிரி இருக்கிறதுல ஒரு மினியேச்சரு. அடுத்ததாக 3 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டுங்க. மினியேச்சர்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது, பொருள் கிடைக்கவே மாட்டேங்குது. நம்ம சொல்லி வச்சு கேட்டு பல இடங்களில் சொல்லி வச்சு தான் நம்ம வாங்கி போட்டுட்ருக்கோம். அடுத்த பார்க்குறது ஒரு சட்டி, சின்ன சட்டி. அதுக்கு பார்த்தோம்னா அழகாக பொட்டடிச்சே செஞ்சுருப்பாங்க. அந்த இதுவுமே இப்போ உள்ள சட்டியெல்லாம் கிடையாது, அந்த பொட்டடிச்சிருக்கிறதே தெரியும். அடுத்து சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு குங்குமச்சிமிழ். இது இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு 1 2 இது வந்து 3 4 மூடியோட 4 பீஸு, 5 6 7 7 இதில் ஒரு 3 பீஸ் இருக்குது. 10 11 12 பீஸில் அப்படியே செட்டுங்க. இது 2600 ரூபா, 2600ன்னு விலை கொடுக்குறேன். நிறைய பேர் மினியேச்சர் செட்டு கேட்குறீங்க. கிடைக்க கிடைக்க நம்ம அப்பப்போ சொல்லி போட்டுட்ருக்கோம். ஒரு எல்லாமே சைஸ் பார்த்தோம்னா இது எல்லாமே 2 இன்ச்சு அந்த சைஸில் தான் இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது ஒரு அடுக்கு சட்டி, பித்தளை அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டினா இன்றைக்கி போட்டிருக்க பொருள் எல்லாமே அப்படி ஒரு பளபளப்பில் இருக்கக்கூடியது, நம்ம கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடியது. ஈயம்லாம் அந்த காலத்து வெள்ளியும் அப்படி ஒரு கண்டிஷனில் சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இந்த அடுக்கு சட்டி நல்ல கனமானது, அவ்வளோ அழுத்தமாகவும் இருக்கும். நம்ம விரல் பட்டோம்னா இதாகிற அளவுக்கு, அச்சு தெரிகிற அளவுக்கு இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. ஒவ்வொரு இதுவுமே அந்த கண்டிஷன் சூப்பராக இருக்கக்கூடியது. 4 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு இது. அதே மாதிரி கனமும் நல்ல திக்காக இருக்கக்கூடியது. பால் காய்ச்சா ஒரு கூட்டு வைக்க அந்த மாதிரி மல்டி பர்பஸாக வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு சீருக்கு வைக்க கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. 4 பீஸ் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறோம். எல்லாமே அடி வெளியில் இருக்க இது எல்லாமே கண்டிஷன் சூப்பராக இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா 4.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸு சின்னது, அதுலேருந்து அரை அரை இன்ச்சு வித்தியாசப்படும். பெருசு வந்து 5.5 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது நாலும் அப்படியே செட்டாக பார்த்தோம்னா உங்களுக்கு 3 கிலோ வரக்கூடியது வெயிட்டு. இந்த செட்டு வந்து கிலோ 1500 ரூபான்னு ரேட்டுக்கு விலை கொடுக்குறேங்க. 4700, 4700ன்னு விலை கொடுக்குறேன். கொரியர் சார்ஜ் 1500 ரூபான்னு 4700 அந்த செட்டு. வெயிட் நல்லா ஹெவி வெயிட். அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு படி. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு படி. டிசைனாக இருக்க 3 மேலே சென்டரில் கீழே 3 இடத்துலையுமே பார்த்தோம்னா ஒரு டிசைன் மாதிரி காடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய மரப்படி. இன்றைக்கெல்லாம் எங்கே மரத்தில் இந்த அளவு கண்டிஷனில் கிடைக்கிறதுனா கிடைக்கிறதே இல்லை. 4.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1500. அடுத்த பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய 2 கரண்டி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கரண்டி. கிடைக்க கிடைக்க நம்ம பொருள் வித்தியாசமானதாக பார்த்து பார்த்து தான் போட்டுட்ருக்கோம். இது வந்து ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு செட்டாக தான் அப்படியே விலை கொடுக்குறேன். ஒரு அடி சைஸ் வந்து ஒரு அடி வரக்கூடியது. இது 2 கரண்டியும் அப்படியே செட்டாக 1400 ரூபாங்க, 1400ன்னு விலை கொடுக்குறேன்.
ஒரு அடி சைஸ் இருக்கக்கூடியது. நல்லா குழியாகவும் இருக்குது கரண்டி, நல்லா எடுத்து எதுவுமே ஊற்றக்குள்ள நல்லாயிருக்கும். அடுத்தா பார்க்குறது பால் தூக்கு. 2 பால் தூக்கு இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். பெருசு ஒன்று சின்னது ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டுமே இன்றைக்கி போட்டிருக்கிறது அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல ஷைனிங்கில் நல்ல பளபளப்போட ஃப்ரெஷ் பீஸாக 70-80 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச பொருட்கள் இந்த அளவு கண்டிஷனில் கிடைக்கிது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பாக ஒரு பொருளை வச்சுருந்து ஒருத்தர் விற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த அளவுக்கு பாதுகாப்பாக ஒரு பொருள் வச்சுருந்து கொடுக்கவே மனசு வராமல் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து பொருள் வந்து நம்ம அவங்க வச்சுருக்கவங்கள்ட்ட நிறைய இருக்கிறதுனால இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தோம்னா ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு தூக்குச்சட்டியும் அத்தனை சைஸ் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துலேருந்து தான் நம்ம வாங்குகிறோம். சைஸ் பார்த்தோம்னா 10.5 இன்ச்சு பெருசு, சின்னது 8.5 இன்ச்சு. பெருசு வந்து 3200 ரூபான்னு விலை, 3300 சாரி, பெருசு வந்து 3300 ரூபான்னு விலை கொடுக்குறேன். சின்னது வந்து 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூலு. நல்ல 3 சைடு இது மாதிரி இருக்கக்கூடியது. அது என்னது உங்களுக்கு கடைசல் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு டைல்ஸ் ஸ்டூலு. இது வந்து அந்த காலத்தில் உள்ள பர்மா தேக்கில் இப்போ செஞ்சது தான். அந்த மரம் மட்டும் பழைய மரம், இப்போ செஞ்சுருக்கிறது வந்து இப்போ செய்கிறது தான் இதெல்லாம். இது வந்து சைஸ் பார்த்தோம்னா 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. சாரி, 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 3900. அந்த அடியில் அந்த சென்டரில் இருக்க பாகம் மட்டும் கொஞ்சம் அகலமாக வரும், 10.5 இன்ச்சு கிட்ட வரும். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு டைல்ஸ் ஸ்டூல். இன்றைக்கி நம்ம சொல்கிறது எல்லாமே ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்தா பார்க்குறது வெங்கல சொம்பு. வெங்கல சொம்பில் ஒரு 3 சொம்பு போட்டிருக்கோம். ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 3 சொம்பு. இது நல்ல பெரிய சொம்பு. எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளதான். ரொம்ப கனமாக உள்ளது. ஒரு சொம்பே 1 கிலோ வரும் வெயிட், அந்த அளவுக்கு கனமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி அடியில் மெழுகோடு இருக்கக்கூடியது. இந்த வாட்டத்துல எல்லாம் இன்றைக்கி சொம்பு செய்யறதுக்கெலாம் ஆள் கிடையாது. வெங்கல அதே மாதிரி இந்த குவாலிட்டிலையும் வராது. நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி செட்டு செட்டாக ஒரு சொம்பு கிடைக்கிறதே ஒரு கடையில் இதுதான். நம்ம செட்டு செட்டாக போட்டுட்ருக்கோம். அதுக்கு எத்தனை கடை ஏறி இறங்கி ஒரு கடையில் ஒன்று கிடைக்கும், இன்னொரு கடையில் ஒன்று கிடைக்கும். ஆனால் வாங்குறவங்களுக்கு பெனிஃபிஷியலாக கொடுக்கணுங்கிறதுனால செட்டு செட்டாக போட்டுட்ருக்கோம். இது மூணுமே நல்லா அழகாக இருக்கக்கூடியது. நல்லா செட்டாக ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா 5.5 இன்ச்சு, பெருசு வந்து 5.5 இன்ச்சு வரும். நடுவில் உள்ளது 4 இன்ச்சு வரக்கூடியது. சின்னது வந்து 3 இன்ச்சு வரக்கூடியது. ஒரு டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை பூஜை அறையில் பர்பஸ்க்கும் வச்சுக்கலாம். நமக்கு கிடைக்கிறதுங்கிறது கிடைக்கிற பொருட்களை தான் நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். செட்டிநாடு சைடு கிடைக்கிற பொருட்களை நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. ஒரே வாட்டம், ஒரு 3 சொம்பும் ஒரே மாதிரி வாட்டம், அதில் சைஸ் மட்டும் வித்தியாசம். இது மூணையும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 3 செட்டு 3400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3400. அடுத்தா பார்க்குறது ஒரு பெரிய தூக்குவாளி. நல்ல பெரிய சைஸு, 3.25 கிலோ கிட்ட இருக்கு. வெயிட்டே 3.25 கிலோ இருக்கக்கூடியது.
நல்லா பெரிய சைஸ் அப்படியே ஒரு சீருக்கு வச்சிடலாம். என்ன அளவு பளபளப்பாக இருக்குது பாருங்கள். என்னோட கைரேகை வச்சது அந்த கைரேகை அதில் பதிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பளபளப்பாக இருக்குது. வாஷ் பண்ணால் போயிடும். அவ்வளோ பளபளப்போட அந்த அளவுக்கு ஒரு பொருளை வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பொருளையுமே துணி சுற்றி புடவை சுற்றி ஒரு லாஃப்டில் மேலே எடுத்து அடுக்கி வைக்கிறது கூட அவ்வளோ பாதுகாப்பாக அடுக்கி வச்சுருக்காங்க. இத்தனை வருஷம் அது புழங்காமல் வச்சுருந்து நமக்கு கைக்கு வருது. இது வந்து உங்களுக்கு உள்ளேயே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சு. கிலோ 1800 ரூபான்னு 5900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 3.25 கிலோ இருக்கக்கூடியது. 5900ன்னு விலை கொடுக்குறேன் இந்த பீஸ். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குடம் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம கல்யாணத்துக்குலாம் நம்ம பலகார குடம் வைக்கிறதுக்கு கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். அதே மாதிரி அழுத்தமும் நல்ல அழுத்தம். சைஸ் பார்த்தோம்னா 1.25 அடி இருக்கக்கூடிய ஒரு அடியை விட ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு பெருசு. இதுவும் 3.25 கிலோ இருக்குங்க. கிலோ 1800 1800ன்னு விலை கொடுக்குறேன். உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு 5900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இது இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.